அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் m.z. Shajahan, procare private லிமிடெட்டின் மாவட்ட செயற்பாட்டு முகாமையாளராக பணியாற்றுகின்றேன். procare private limited இலங்கை மக்களுக்கு ஆன்லைன் மூலமாக ஐந்து லட்சம் தொழில் வாய்ப்புகளை கொண்டு வந்திருக்கின்றது. வெளிநாட்டு தொழில் நிறுவனத்தோடு இணைந்து இந்த தொழில் வாய்ப்பை இலங்கை மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்து வருகின்றது. தற்போதைய மூடு பலர் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் இது தொடர்பாக ஜூம் தொழில்நுட்பம் ஊடாக தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு விளக்கம் அளிப்பதற்காகத்தான் இந்த பதிவை நாங்கள் இடுகின்றோம். procare பிரைவேட் லிமிடெட் என்பது கண்டி மாவட்டத்தின் கண்டி பிலிமத்தலாவை பிரதேசத்தில் ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் இலக்கத்தில் கொழும்பு வீதியிலே அமைந்திருக்கின்றது. எமது நிறுவனம் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. எமது நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள ரணசிங்க. இவர் கொழும்பு பல்கலைக்கழகம் உட்பட நாட்டின் சில பல்கலைக்கழகங்களிலே பேராசிரியராகவும் மீபே ஆசிரியர் பயிற்சி கல்லூரியிலே விரிவுரையாளராகவும் பணியாற்றுகின்றார். சர்வதேச புகழ்பெற்ற இவர் எமது நிறுவனத்தின் சேர்மனாகவும் பணிப்பாளராக தலைவராக இருக்கின்றார். இவர் இலங்கை மக்களுக்காக, எமது தனது தாய்நாட்டு மக்களுக்காக இந்த ஆன்லைன் தொழில் வாய்ப்பை கொண்டு வந்திருக்கின்றார். இவரை நீங்கள் ரூபவாயினி தொலைக்காட்சியிலே கல்வி சேவையிலே சிங்கள மொழி மூலம் உயர்தர வகுப்பு மாணவர்களுக்கு அக்கவுண்ட்ஸ் படிப்பித்திருக்கின்றார். அதுபோன்று இவருடைய காணொலிகளை யூடியூப்களிலே காணலாம். அண்மையிலே தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலே எமது இந்த procare பிரைவேட் லிமிடெட்டுடைய தொழில் வாய்ப்பு சம்பந்தமாக பல நேர்காணல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதன் போது எமது பேராசிரியர் மஞ்சுளா ரணசிங்க அவர்கள் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கின்றார். எமது நிறுவனம் தொடர்பாக அதனுடைய விஷன் மிஷன் தொடர்பாகவும் நான் இங்கே விளக்கம் அளிக்கின்றேன். விஷன், வேலை தேடுபவர்கள் அனைவருக்கும் வேலை வழங்குங்கள். நாட்டிலே பல்வேறு மக்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். வேலை செய்பவர்கள் கூட பகுதி நேரமாக வேலை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எமதுடைய பார்வை வேலை தேடுபவர்களுக்கு அனைவருக்கும் வேலை வழங்குதலாக இருக்கின்றது. மிஷன், பணி, நிதி ரீதியாக நிலையான சமூகம் மற்றும் டாலரில் தன்னிறைவு பெற்ற நாட்டை உருவாக்குதல் என்பது எமதுடைய மிஷனாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே எமது நிறுவனம் பல நோக்கங்களை கொண்டிருக்கின்றன. எமது நிறுவனத்தின் நோக்கம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழும் இரு சாராரையும் இணைத்து தொழில் வாய்ப்பினை வழங்கும் ஒரு முக்கிய இணையதளமாக எதிர்காலத்தில் செயற்படுவதோடு மக்களின் பொருளாதார நல்வாழ்வை மேம்படுத்தி அவர்களின் வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து இணையதளத்தின் ஊடாக வேலை வாய்ப்பினை இலகுவாக அணுகக்கூடிய ஒரு உலகளாவிய வழிமுறையை உருவாக்குதலாகும் என்பதே எமது நிறுவனத்தின் நோக்கமாக இருக்கின்றது. எமது நிறுவனம் இலங்கையிலே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழாம் இலக்க கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதிவு செய்யப்பட்டது. ஆகவே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக எமது நிறுவனம் இருக்கின்றது. இங்கே நான் காண்பிப்பது நிறுவனம் பதிவு செய்ய அந்த சான்றிதழ். இதிலே நான் சொன்ன அந்த விடயங்கள் அடங்கியிருக்கின்றன. இது அந்த பதிவு சான்றிதழ். அப்ப நிறுவனம் தொழில் வகைகளை வழங்குகின்றது. இரண்டு வகையான தொழில் வள தொழில் வகைகளை வழங்குகின்றது. ஒன்று ப்ரொஃபஷனல் ஜாப், தொழில் முறை வேலை. அடுத்தது நான் ப்ரொஃபஷனல் ஜாப், தொழில் முறை அல்லாத வேலை. ப்ரொஃபஷனல் ஜாப், தொழில் முறையான வேலைக்கு நிறுவனத்துக்கு தனியாக விண்ணப்பம் செய்ய வேண்டும். பல்வேறு தொழில்கள் இருக்கின்றன. அதாவது இதுக்கான தகமையாக இருப்பது ஆங்கிலத்தில் நன்கு புலமை பெற்றிருக்க வேண்டும், ஐடி துறையில் டிப்ளோமா சான்றிதழ் எடுத்திருக்க வேண்டும், தான் செய்யக்கூடிய தொழிலிலே பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இது போன்றவர்கள் எமது தொழில் நிறுவனத்துக்கு விண்ணப்பித்து இந்த தொழில் முறை ப்ரொஃபஷனல் ஜாப்பை பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக டேட்டா என்ட்ரி, டைப்பிங் ஜாப்பாக இருக்கலாம், டிரான்ஸ்லேஷன் ஜாப், மொழிபெயர்ப்பு, வெப் டிசைனிங், டேட்டா கலெக்ஷன் என்று பல்வேறு தொழில்கள் இங்கே அறுபத்தி ஏழு வகையான தொழில்களை எமது நிறுவனம் வழங்குகின்றது. ஆனால் நாங்கள் இப்போது இங்கே விளக்கம் அளிக்க இருப்பது தொழில் முறையற்ற வேலை தொடர்பாக, அதாவது நான் ப்ரொஃபஷனல் ஜாப் தொடர்பாகத்தான் நாம் இங்கே இங்கே விளக்கம் அளிக்க இருக்கின்றோம். நான் ப்ரொஃபஷனல் ஜாப் என்றால் என்ன? அதாவது இதுக்கான தகுதி என்ன? தொழில் முறை அல்லாத வேலை, எட்டாம் வகுப்பு வரை படித்த சித்தி அடைந்த அல்லது சித்தி அடையாது அதற்கு மேற்பட்ட பட்டதாரிகளாக இருக்கலாம், உயர்கல்வி படித்தவராக இருக்கலாம், பிஹெச்டி முடித்தவராக கூட இருக்கலாம். இந்த தொழில் முறை அல்லாத வேலைகளை செய்யலாம். இது ஐந்து வகை தொழில் இருக்கின்றன, ஐந்து வகையான தொழில்கள் இருக்கின்றன. இந்த தொழில் முறை அல்லாத வேலை யாருக்கும் செய்யலாம்.
அது தொடர்பாக விளக்கம் அளிக்கின்றேன். அட்வர்டைஸ்மெண்ட் ஒன் ஆஃப், விளம்பரங்களை ஒன் பண்ணுதல், ஆஃப் பண்ணுதல். எட்சிஆர் விளம்பரங்களை நாங்கள் சமூக வலைத்தளங்களிலே பகிர்தல். எடிட்டிங் விளம்பரங்களை எடிட் பண்ணுதல், வீடியோக்களாக இருக்கலாம் அல்லது நிற படங்களாக இருக்கலாம். நம்பரிங். அடுத்தது ரோபோட் ஒன்னோ. இந்த தொழில்களிலே நாங்கள் இங்கே விளக்கம் அளிப்பது எல்லோரும் தொழில் செய்யக்கூடியவர்கள், செய்யாதவர்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் ஒன் ஆஃப் என்ற தொழில். இது முழுமையான முழு நேர தொழில். இந்த தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கு லேசாக இந்த தொழிலிலே ஈடுபட்டு தமக்குரிய வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த தொழில் முறை அல்லாத வேலை பெற்றுக்கொள்வதற்காக இரண்டு வகையான பயிற்சிகளில் நீங்கள் இணைந்து கொள்ள முடியும். இது ஜூம் வழியாக இந்த பயிற்சிகள் நடைபெறும். ஜூம் தொழில்நுட்பத்தினூடாக மூன்று நாள் பயிற்சிகளில் கலந்து கொள்ளலாம். ஆறு ஜூம் ஆறு நாள் ஜூம் பயிற்சிகளில் கலந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக இடம்பெறாது. அதற்கான டைம் டேபிள் வழங்கப்பட்டு இந்த ஜூம் பயிற்சிகள் இடம்பெறும். மூன்று நாள் பயிற்சியில் இணைந்து கொள்பவர்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். ஆறு நாள் பயிற்சியில் இணைந்து கொள்பவருக்கு மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். இந்த சம்பளம் மாதத்தில் இரண்டு தடவை வழங்கப்படும். இரண்டு வாரங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் வழங்கக்கூடிய உங்களுடைய வங்கி கணக்குகளில் ஊடாகவோ அல்லது பைனான்ஸ் அக்கவுண்ட் மூலமாகவோ பெற்றுக்கொள்ளலாம். இலங்கையிலே இந்த அளவு சம்பளம் வழங்கக்கூடிய தொழில் இல்லை. காரணம், தரம் எட்டு வரை கல்வி கற்ற ஒருவர் கூட இதே சம்பளத்தை பெற்றுக் கொள்ளலாம். இந்த மூன்று ஜூம் பயிற்சிகளில் கலந்து கொள்வது தொடர்பாக விளக்கம் அளிக்க இருக்கின்றேன். இதுக்கான பதிவு கட்டணம் இருக்கின்றது. ரெஜிஸ்டர் ஃபீஸ் ரெஜிஸ்டர் ஃபீஸ் இரண்டாயிரம் ரூபாய், பதிவு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய். இது தவிர இந்த மூன்று நாள் மூன்று ஜூம் பயிற்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு பயிற்சிக்காக, மூன்று பயிற்சிக்காக இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய். மொத்தமாக இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாயை நீங்கள் செலுத்தலாம். பகுதி பகுதியாக செலுத்தலாம். இரண்டாயிரம் ரூபாய் பதிவு கட்டணத்தை செலுத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயை மூன்று தடவைகளில் செலுத்தி பயிற்சிகளில் இணைந்து கொள்ளலாம். இதை தவிர்த்து மொத்தமாகவும் பணத்தை நீங்கள் செலுத்தலாம். அடுத்தது ஆறு ஜூம் பயிற்சிகளில் கலந்து கொள்ளுதல். ஆறு ஜூம் பயிற்சிகளில் கலந்து கொண்டால் பதிவு கட்டணம் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இரண்டாயிரம் ரூபாய். இது தவிர்த்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆறு தடவை கட்டினால் மொத்தமாக நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் நீங்கள் பணத்தை செலுத்தி இணைந்து கொள்ள முடியும்.
இப்ப இந்த மூன்று நாள் சூம் பயிற்சிகளில் கலந்து கொண்டால் உங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம். ஆறு நாள் பயிற்சிகளில் கலந்து கொண்டால் இரு ரெண்டு மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம். மூன்று நாள் தொழில் பயிற்சிகளிலே கலந்து கொள்பவர்களுக்கு, தொழிலில் இணைந்து கொள்பவர்களுக்கு ஞாயிறு தினங்களில் விடுமுறை வழங்கப்படும். மாதத்துல நாலு ஞாயிறு தினங்கள் இருக்கின்றன. அது தவிர்த்து மூன்று நாள் மேலதிகமாக விடுமுறை பெற்றுக் கொள்ள முடியும். ஆக மாதத்தில் ஏழு நாள் விடுமுறை பெற்றுக் கொள்ள முடியும். ஆனால் நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் மூன்று லட்சம் ரூபாய் சம்பளத்தில் இணைந்து கொள்பவர்களுக்கு விடுமுறை கிடையாது. அவர்கள் தொழில் தொழில் செய்ய வேண்டும். எட்டு முதல் பன்னிரண்டு மணித்தியாலங்கள் ஃபுல் டைம் ஜாப் வேலை செய்ய வேண்டும். அந்த அளவு நேரம் தொழில் செய்ய வேண்டுமா என்று நீங்கள் கேட்கலாம். அந்த எட்டு மணித்தியாலமோ அல்லது பன்னெண்டு மணித்தியாலத்துக்குள்ள நீங்கள் வேலை செய்யக்கூடிய நேரம் ஒன்றரை மணித்தியாலம் முதல் ரெண்டு மணித்தியாலமாகத்தான் இருக்கும். ஆகவே பயிற்சியின் போது இது தொடர்பாக உங்களுக்கு மேலதிகமாக விளக்கம் அளிக்கப்படும். சம்பளத்தை பற்றி நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். மூன்று நாள் பயிற்சிகளுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய், ஆறு நாள் பயிற்சிகளுக்கு மூன்று லட்சம் ரூபாய். இது தவிர்த்து உங்களுக்கு epf etf வழங்கப்படும். பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான மெடிக்கல் இன்சூரன்ஸ், மருத்துவ காப்புறுதியும் வழங்கப்படும். அந்த அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. வீட்டில் இருந்தவாறே தொழில் செய்யக்கூடியதாகவும் இருக்கின்றது. எமது தொழில் நிறுவனத்தில் நீங்கள் ஒப்பந்தம் மூலம் இணைந்து கொள் நீங்கள் பயிற்சி பெற்ற பிறகு தொழில் வழங்கப்படும் போது ஐந்து லட்சம் பேருக்கும் தொழில் தொழில் வழங்கிய பிறகு நீங்கள் தொழிலில் ஈடுபடும் போது வீட்டில் இருந்தவாறு நீங்கள் தொழில் செய்தவாறு இந்த தொழிலை செய்ய முடியும். அப்படியா இருந்தால் இந்த தொழிலை செய்வதற்கான தகைமை என்ன? பதினாறு வயதுக்கு மேற்பட்டிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு வரை கல்வி கற்றிருந்தால் போதுமானது. அதில் சித்தி அடையலாம், சித்தி அடையாமல் இருந்திருக்கலாம் எட்டாம் வகுப்புக்கு மேல. தேசிய அடையாள அட்டை, அதாவது நேஷனல் ஐடென்டி கார்டு கட்டாயம் அவசியம், அல்லது கடவுச்சீட்டு அல்லது இருக்கலாம். தன்னுடைய ஆள் அடையாள அட்டை இலங்கை பிரஜைக்குத்தான் இந்த தொழில் வழங்கப்படுகிறது. இது தவிர்த்து இந்த தொழிலை செய்யறதுக்கு ஸ்மார்ட் போன் ஒன்று அவசியம், ஸ்மார்ட் போன் ஒன்று அவசியம். இது தவிர்த்து லேப்டாப் மூலமாகவோ டெஸ்க்டாப் மூலமாகவோ டேப் மூலமாகவோ இந்த தொழிலை செய்து கொள்ள முடியும். பயிற்சியின் போது இது தொடர்பாக உங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படும். யார் இந்த தொழிலில் இணைந்து கொள்ள முடியும்? அடுத்த கேள்வி, யார் யாரெல்லாம் இந்த தொழிலை இணைந்து கொள்ள முடியும்? பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்கள், பதினாறு வயதுக்கு மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் கூட இதில் இணைந்து கொண்டு தமதுக்குரிய கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சம்பாதிக்க முடியும். பல்கலைக்கழக மாணவர்கள், உயர்கல்வி கற்பவர்கள், பட்டதாரிகள், அதற்கு மேல் படித்தவர்கள், தொழில் செய்பவர்கள், தொழில் இல்லாதவர்கள், அதாவது தொழில் செய்யாதவர்கள், ஆண்கள், பெண்கள், பல்வேறு தொழில் துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள், உயர் பதவிகள் இருப்பவர்கள் என்று யார் வேணுமானாலும் இந்த தொழிலை செய்ய முடியும். டொலர் மூலமாகத்தான் எமக்கு எமது நாட்டுக்கு பணம் வழங்கப்படுகிறது இந்த சம்பளம். அப்படி என்றால் நாட்டில் கூட டொலர் பிரச்சனைக்கு தீர்வாக அமைய போகிறது எமது procare பிரைவேட் லிமிடெட் வழங்கக்கூடிய இந்த தொழில் வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு. இப்ப இந்த தொழில பதிவு செய்யறதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களை உங்களுக்கு இது தொடர்பாக உங்களை அணுகி இதை தொடர்பாக உங்களுக்கு விளக்கம் அளி அளிப்பவர் ஒரு எமது நிறுவனத்தின் ஒரு முகாமையாளராக இருப்பார். அல்லது நீ நீங்கள் நிறுவனத்தோடு இணைந்து இந்த தொழிலில் தொழிலை சேர முடியும். அப்போது நீங்கள் உங்களுக்கான ஒரு ஃபைலை திறக்கிறதுக்கு, ஒரு கோவை ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு சில வேலைகளை செய்ய வேண்டும். நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் பதிவு கட்டணம் கட்டிய பிறகு உங்களுக்கு பதிவு இலக்கம் வழங்கப்படும். அதன் பிறகு நீங்கள் நிறுவனத்தோடு தொடர்பு கொள்ளும் எல்லா விடயங்களின் போதும் உங்களுடைய பெயரும் உங்களுடைய பதிவு இலக்கம் தான் அவசியமாக இருக்கிறது. பதிவு எண் கிடைத்த பிறகு நீங்கள் பதிவு தபாலிலே சில விடயங்களை, சில ஆவணங்களை நீங்கள் எங்களுடைய தலைமையகத்துக்கு ஆபீஸுக்கு அனுப்ப வேண்டும். நீங்கள் கையொப்பமிட்ட எங்கள் நிறுவனம் வழங்கிய விண்ணப்ப படிவத்தில் நீங்கள் செய்த விண்ணப்பம், அதாவது நீங்கள் பயோடேட்டா ஒரு சிவி ஒன்றை தயாரிக்க வேண்டும், கலர் பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டும், அதில் உங்களுடைய புகைப்படம் பதியப்பட வேண்டும். ஆறு பாஸ்போர்ட் அளவிலான மூன்று புகைப்படங்கள், வெள்ளை நிற பின்னணியோடு அந்த மூன்று புகைப்படங்கள், அதையும் இணைத்து தேசிய அடையாள அட்டையின் கோப்பி, போட்டோ காப்பி நகலையும், பிறப்புச் சான்றிதழின் நகலையும் போட்டோ காப்பியையும், உங்களுடைய வங்கி கணக்கு பாஸ்புக்கினுடைய போட்டோ காப்பி, கடவுச்சீட்டு இருந்தால் அதனுடைய நகல், அடுத்தது நீங்கள் எமது நிறுவனத்துக்கு வேலை தொடர்பாக கட்டிய பண ரசீதுகளுடைய ஒரிஜினலை நீங்கள் அனுப்ப வேண்டும். அதே நேரம் நீங்கள் போட்டோ காப்பியை உங்கள் கைவசம் வைத்திருக்க வேண்டும். இது தொடர்பாக நீங்கள் ஒரு வீட்டிலே ஒரு ஒரு கோவை ஒரு ஃபைலை நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும். ஒரிஜினல் நீங்கள் அனுப்புறீங்க பதிவு தபால். அப்போ நாங்கள் ஏற்கனவே முகவரியை குறிப்பிட்டிருந்தோம். அந்த முகவரிக்கு நீங்கள் பதிவு தபாலிலே இவற்றையெல்லாம் அனுப்ப வேண்டும். அடுத்ததாக எங்களுடைய ஆபீஸ் சம்பந்தமாக வேலை தினங்கள், வேலை நாள் தொடர்பாகவும் உங்களுக்கு தெளிவூட்ட வேண்டும். இங்கே திரையிலே காண்பிக்கப்படுகிறது எங்களுடைய ஆப் நம்பர், ஹொட்லைன் முகவரி காண்பிக்கப்படுகிறது. procare பிரைவேட் லிமிடெட், ஐநூத்தி இருபத்தி ஒன்பது Colombo Road, Pilimathalawa. எமது நிறுவனம் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை திறந்திருக்கும். சனிக்கிழமைகளிலே காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக இருக்கின்றது.
எமது நிறுவனம் தொடர்பாக இந்த ஆன்லைன் மூலமாக தொழில் வழங்குவது தொடர்பாக நேர்காணல்கள் தொலைக்காட்சிகளிலே பல இடம்பெற்றிருக்கின்றன. சீரச தொலைக்காட்சி, தேரண தொலைக்காட்சி, இரு தொலைக்காட்சிகளிலே நேர்காணல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிலே எமது ப்ரொஃபசர் மஞ்சுள ரணசிங்க, பேர் அடுத்தது வலிசுந்தர இன்ஜினியர் வலிசுந்தர ஆகியோர் பங்கு பற்றி இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஒரு நிறுவனத்திலே, தொலைக்காட்சி போன்ற நிறுவனத்திலே எங் எமது நிறுவனத்தின் தொழில் தொடர்பாக பேட்டி காண்பது, நேர்காணல் காண்பது என்பது லேசான விடயம் அல்ல. அவர்கள் இது தொடர்பாக பல்வேறு உண்மைகளை கண்டறிந்து தான் எமக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே அது அதுவே ஒரு மிக சிறந்த சாட்சியாக இருக்கின்றது. எமது நிறுவனத்துடைய நம்பிக்கை தன்மை தொடர்பாக இலங்கையிலே புகழ்பெற்ற தொலைக்காட்சி நிறுவனங்களிலே எமது நேர்காணல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இப்போது நீங்கள் சிந்திப்பதற்காக சில விடயங்களை குறிப்ப குறிப்பிட இருக்கின்றேன். வெளிநாட்டிலே பல்வேறு பல லட்சம் ரூபாய் சம்பாதிப்பதற்காக நாங்கள் தொழிலுக்கு செல்கின்றோம், ஆண்கள் பெண்கள் என்று குடும்பத்தை பிரிந்து பல லட்சம் ரூபாய் பணத்தை செலுத்தி அங்கு போய் சும்மா இருந்தால் சம்பளம் கிடைக்காது, கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டும். சில வேளை ஏஜென்சிகள் மூலமாக ஏமாந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் எமது நிறுவனம் உங்கள் கைக்கே ஆன்லைன் ஜாப்பை கொண்டு வருவது. நீங்கள் அன்றாடம் பாவிக்கக்கூடிய இந்த தொலைபேசி நீங்கள் சில வேளை பல சமயங்களில் பொழுதுபோக்காகத்தான் பயன்படுத்தியிருப்பீர்கள். ஆனால் நாங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்குகின்றோம். நீங்கள் பணம் ஈட்டுவதற்காக, சம்பாதிப்பதற்காக, கவர்ச்சிகரமான சம்பளத்தை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்குகின்றோம். மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைப்பது, பத்து லட்சம் ரூபாய் medical insurance, E P F, E T F, நிரந்தர தொழில், தொழில் அடையாள அட்டை, நியமன கடிதம், ஒப்பந்தம் என்று உங்களுக்கு இந்த தொழில் உத்தரவாதம் கிடைக்கிறது. தற்போது கையொப்பமிடும், அதாவது ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் வேலைகளும் சனி ஞாயிறு தினங்களிலே எமது அலுவலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெகு விரைவிலே நாங்கள் தொழில் வழங்க இருக்கின்றோம். ஐந்து லட்சம் பேருக்கும் தொழில் வழங்கிய பிறகு நீங்கள் தொழில் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு புதையலை எமது நிறுவனத்தின் தலைவர் இலங்கை மக்களுக்காக கொண்டு வந்திருக்கின்றார். நீங்கள் வேண்டியவாறு உங்களுக்கு தேவையான அளவு அதில் புதையலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அதுக்கு உங்களுக்கு முயற்சி, அதிர்ஷ்டம் கூட அவசியமாக இருக்கின்றது. வீட்டிலே இருந்தவர்கள் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு. இப்போ நாங்கள் தொழிலுக்கு போகிறோம், போக்குவரத்து செலவு, அதுக்காக உடுப்பு தைக்க, அதுக்கு உடுப்புகள் வாங்க, ஆடைகள் வாங்க வேண்டியிருக்கிறது. காலையில போகிறோம், ரெட் லைனுக்கு முதல்ல ஓட வேண்டும், அரசாங்க ஊழியருக்கு தெரியும். பின்னேரம் வருவோம். சில பேரை காலையில போய் இரவு வரக்கூடிய ஆட்கள் பலர் இருக்கின்றார்கள் தொழில் செய்யும். இது அப்படி அல்ல. உங்களோட வீட்டில இருந்து கொண்டு நீங்கள் தொழில் செய்யும் போது மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடியதாக, பெரிய கல்வி தகமை கூட இதுக்கு தேவையில்லை. ஒரு ஸ்மார்ட் போனை இயக்கக்கூடிய அறிவு இருந்தால் போதும். உங்களுக்கு இந்த பயிற்சிகளின் போது பல்வேறு விடயங்கள் சொல்லித் தரப்படும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கான பயிற்சியாகவும் ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். உதாரணமாக பயிற்சியின் போது தலைமைத்துவம் தொடர்பாகவும் சொல்லித் தரப்படும். காரணம், பல்வேறு தொழில்துறைகளிலே ஈடுபடக்கூடியவர்கள் இப்போது எம்மோடு இந்த தொழிலிலே ஆன்லைன் ஜொப்பை இணைந்து கொள்வார்கள். அவர்களுக்கு பல்வேறு விடயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஒரு நிறுவனத்திலே பணியாற்றும் போது எவ்வாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவர்களை நாங்கள் போதனை செய்து வழிகாட்டித்தான் எமது நிறுவனத்திலே தொழில் வாய்ப்புகளை வழங்குகின்றோம். அதே அவர்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்கும் ஒரு நிறுவனத்திலே பணியாற்றும் போது எப்போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் வழிகாட்டியாக அமையும். ஆகவே மாணவர்கள், தொழில் செய்பவர்கள், தொழில் செய்யாதவர்கள், பெற்றோர்கள், ஆண்கள், பெண்கள் என்று எல்லோரும் இந்த தொழிலை இணைந்து கொண்டு பலர் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை எம்ம எமது நிறுவனத்திலே எல்லா தொழில் துறையில் உள்ளவர்களும் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மிகப்பெரிய ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு தொழிலில் கைக்கு எட்டி இருக்கின்றது. விரைவில் எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக உங்களுக்கு இதை அறிமுகப்படுத்திய முகாமையாளரிடம் கேட்டு வங்கி கணக்கு விளக்கங்களை தருவார். அந்த வங்கி கணக்குகளிலே உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து ரசீதுகளை வழங்கி தொழிலை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செலவழிப்பதற்கு இந்த தொழிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எமது நிறுவனத்தோடு கதைத்துக் கொள்ளலாம் அல்லது முகாமையாளரோடு கேட்டுக் கொள்ளலாம். இவ்வளவு காலமும் சிங்கள மொழி மூலம் தான் பிரசன்டேஷன் நடைபெற்றது. ஏற்கனவே நான் ஒரு இதை வெளியிட்டிருந்தேன். இப்போது இது தொடர்பாக மேலும் விரிவாக உங்களுக்கு நாங்கள் விளக்கம் அளித்திருக்கின்றோம். மின்னஞ்சல் இது, எங்களுடைய வலைத்தளம் இவை. இவற்றை பார்த்து நீங்கள் இரவு நேரங்களிலே நாங்கள் சிங்கள மொழி மூலம் ஆன்லைன் மூலம் ஜூம் வழியாக பயிற்சிகளை வழங்குகின்றோம். தொழிலே சேர்ந்த பிறகு பயிற்சிகள் வழங்கப்படும். தமிழ் மொழி மூலமாகவும் பயிற்சிகளை நடாத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். ஆகவே இது எமது நிறுவனம் தொடர்பாக உங்களுக்கு ஒரு சிறந்த அறிமுகமாக இருக்கும் என்பது என்று நான் கருதுகின்றேன். வாய்ப்பினை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் காலடிகளை நோக்கி தொழில் வந்திருக்கின்றது, அவற்றை பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் பலருக்கு இதை பற்றி தெரியப்படுத்துங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு எம்மோடு எம்மோடு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.